அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு கார்த்திகை மாதத்தில் ஏற்படும் சாதகமான கிரகநிலை என்ன, பாதகமான கிரகநிலை என்ன, விருச்சிகம் ராசியில் உள்ள விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் ஏற்பட்டிருக்கும் கிரகநிலை மாற்றங்கள் மூலம் ஏற்படும் சாதகமான செயல்கள் என்ன, பாதகமான செயல்கள் என்ன அப்படிங்கிற முழு தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரும் வகையில் அமையும். அதனால் தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். விருச்சிகம் ராசி அப்படின்னு சொன்னாலே சாமர்த்தியசாலிகளாக திகழக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரொம்பவும் சுயமரியாதையை எதிர்பார்க்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அந்த வேலையை ஆத்மார்த்தமான செய்யக்கூடியவங்க இந்த விருச்சிகம் ராசியை சேர்ந்தவங்க. இவங்க கிட்ட நாம எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நம்பி சொல்லலாம். நம்பிக்கைக்கு உரித்தானவங்க இந்த விருச்சிகம் ராசியை சேர்ந்தவங்க. தன்னை நம்பி வந்தவங்களுக்கு எதையுமே செய்யக்கூடியவங்க. அவங்க கிட்ட இல்லைன்னா கூட ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கி உதவி செய்யக்கூடிய பெரும் மனது கொண்டவங்க இவங்க. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, மற்றவங்க தூக்கி போட்டுருவாங்க இது தேவையில்லைன்னு சொல்லிட்டு அந்த பொருளை கூட உபயோககரமாக மாற்றும் ஒரு திறமைசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். யார் ஒருத்தரையுமே எந்த ஒரு விஷயத்திற்காகவுமே மன ரீதியாக கூட துன்புறுத்த மாட்டாங்க. கொடுக்கும் மனப்பான்மை இவங்க கிட்ட அதிகமாக இருக்குது. எந்த ஒரு காரியத்தையுமே ஒரு நல்ல கண்ணோட்டத்திலேயே பார்ப்பாங்க. இதனாலேயே இவங்களை சுற்றி இருக்கிற அனைவருக்குமே இவங்களை பிடிக்குங்க. யாரையுமே அவ்வளவு சீக்கிரம் உதாசீனப்படுத்த மாட்டாங்க. இது இவங்க கிட்ட இருக்கிற ஒரு தனித்துவம் நிறைந்த குணம் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கிற எல்லார்கிட்டையுமே அதிக அன்பும் பாசமும் காட்டுவாங்க. எல்லோருக்குமே ஏதாவது ஒரு வகையில் உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. மற்றவங்களுக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி கற்றுக் கொடுக்கறதுல ரொம்பவும் திறமைசாலிகள். கற்றுக்கிறவங்க தெளிவாக கற்றுக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு தெளிவுபடுத்துறதுல வந்துட்டு இவங்களை விட சிறந்தவங்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவங்களது செயல்கள் சிறப்பாக இருக்கும். இந்த விருச்சிகம் ராசி அன்பர்கள் எப்பொழுதுமே மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு ஓடோடி வரக்கூடியவங்களா இருப்பாங்க. உங்கள் நண்பர்களே பாருங்கள், ஏதாவது கஷ்டம்னு வந்துட்டா முதல்ல உங்கள் கூட்டத்தில் இருக்கிறவங்களையே உங்களுக்கு தான் ஃபோன் பண்ணி அந்த கஷ்டத்தையுமே சொல்லுவாங்க. உதவினாலுமே உங்ககிட்ட தான் முதல்ல கேட்பாங்க. ஏன்னா உதவின்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க இந்த விருச்சிகம் ராசிக்காரங்க. இவ்வளவு சிறப்பு குணம் வாய்ந்த விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தின் பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முதல்ல நாம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல விருச்சிகம் ராசியில் உள்ள விசாகம் 4ஆம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அறிவாற்றலும் தைரியமும் கொண்டு வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் கொஞ்சம் நிதானமாக செயல்படக்கூடிய மாதம்.
பௌர்ணமி யோகத்துடன் பிறக்கும் இந்த மாதம் உங்களது முயற்சியின் காரணமாக நீங்க மேற்கொள்ளும் வேலைகள் அனைத்துமே வெற்றியடையும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ஞான மோட்ச காரகனால உங்களோட வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த தடைகள் அனைத்தும் இனி உங்களை விட்டு விலகிடும். அது மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் இருந்ததை விடவே வருமானம் சற்று அதிகரித்து காணப்படும். இருந்தாலுமே ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கும் சூரிய பகவானால உடல்நிலையில நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. வேலைகள்ல படபடப்பும் யோசிக்காம நீங்க செயல்படக்கூடிய நிலைகள் வரலாம். அதன் காரணமாக உங்களோட எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் இழுபறியாகத்தான் இருக்கும். இருந்தாலுமே சுக்கிரன் சஞ்சாரம் மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பண வரவிற்கும் சந்தோஷத்திற்கும் குறைவில்லாமல் இருக்கும் இந்த மாதம். உங்களோட எதிர்பார்ப்புகள் எளிதாக நிறைவேறும் வாய்ப்பை பெற போறீங்க. இந்த விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு அறிவாற்றல் தைரியத்தோட எந்த ஒரு செயலை நீங்க முயற்சியோட செயல்படுத்துவதன் மூலம் வெற்றியடையும் வாய்ப்பை அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். சுக்கிரனோட சஞ்சாரம் மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பண வரவுல எந்த ஒரு குறையுமே இருக்காது. வியாபாரமுமே சிறந்து காணப்படும். தைரியமா நீங்க எடுக்கும் எந்த ஒரு முடிவுமே உங்களுக்கு பயன் தரும் வகையில் அமையும். உங்களோட எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் ஒரு மாதம் இந்த மாதம். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். புதிய வாகனம் வாங்கும் முயற்சி வெற்றியடையும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவர்கள் மாதத்தின் முற்பகுதியில கொஞ்சம் படிப்பு விஷயத்துல கவனமாக தாங்க இருக்கணும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் உங்களோட ராசிநாதன் உங்களோட உழைப்பிற்கு ஏற்ற வருமானத்தை வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா இருக்கு. ஆனாலுமே படபடன்னு எந்த ஒரு வேலையுமே எடுத்தமோ கவுத்தமோன்னு மட்டும் செஞ்சிடாதீங்க. நிதானமாக செயல்பட்டால் உங்களுக்கு சாதகமான மாதம் இந்த கார்த்திகை மாதம். உங்களுக்கு சந்திராஷ்டமம் இந்த கார்த்திகையில் நவம்பர் 18 வருது. அன்றைய தினம் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுறது நல்லது. அதிர்ஷ்ட நாட்கள் டிசம்பர்ல 3, 9, 12. இந்த விருச்சிகம் ராசியை சேர்ந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள் விலக பரிகாரமாக சூரியனை வணங்கி வருவதன் மூலம் நன்மைகள் அதிகரித்து காணப்படும். மேலும் உங்களுக்கு சூரிய பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல சூரிய பகவானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சூரிய பகவான் அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறும். அதன் பிறகு விருச்சிகம் ராசியை சேர்ந்த அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்தவங்களோட நலனில் அக்கறை கொண்டு துணிச்சலாக செயல்பட்டு வரும் உங்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம். சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் நட்சத்திரநாதன் சனி பகவான் உங்களோட உடல் நிலையில சங்கடங்களை, சின்ன சின்ன சங்கடத்தை ஏற்படுத்துவார். கொஞ்சம் வேலை பளுவுமே அதிகரிக்க செய்யும். பொறுப்பாக செயல்படக்கூடிய மாதம் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் உங்களது பணியை சிறப்பாக செய்வதன் மூலம் யாருமே உங்களை குறை கூற முடியாது. நினைத்த வேலையை உடனே செஞ்சு முடிக்கும் அளவிற்கு உங்களது கவனம் வேலையில் இருக்கணும். வேலையை உடனே செய்து கொள்ள முடியாத அளவிற்கு சூழ்நிலை இருக்குங்க. அதனால் கவனமாக இருங்க. ஆறாம் இடத்திற்கு சனி பகவானின் பார்வை கிடைக்கிறதுனால எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய சக்தி உண்டாகும். அதனால மன வருத்தம் கொள்ளாதீங்க. வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட ராசிக்குள்ள சஞ்சரித்து கொண்டிருக்கும் ஜீவனாதிபதி சூரியனுக்கும் சனி பகவானின் பார்வைகள் உண்டாகிறதுனால செஞ்சுட்டு வர தொழிலில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். புதிய முதலீடுகள் செய்வதற்கு முன்பாக யோசித்து செய்யுங்க. அரசு பணியில் இருக்கிறவங்க நேர்மையாக செயல்படுவது நல்லதாக இருக்கும். அரசியல்வாதிகள் வேற எந்த சிந்தனைக்குமே இடம் கொடுக்காமல் செயல்படுறது நன்மை தரும் வகையில் அமையும். விவசாயிகள் விளைச்சல்ல கவனத்தை செலுத்தணும். வயதானவங்க உடல்நிலையில கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. வாழ்க்கை துணையின் ஆதரவு இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்கள் படிப்பு விஷயத்துல கவனமாக செயல்படணும். விருச்சிகம் ராசியை சேர்ந்த அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம் இந்த கார்த்திகையில் நவம்பர் 18, 19ஆம் தேதி வருது. அதிர்ஷ்ட நாட்கள் டிசம்பர்ல 8, 9. சந்திராசிரம தினங்களில் நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே கவனமாக முயற்சி செய்யணும். உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக பரிகாரமாக சனிக்கிழமையில சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்க்கை வளம் தரும் வகையில் அமையும். மேலும் உங்களுக்கு சனி பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல சனி பகவானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சனி பகவானின் அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறும். அதன் பிறகு கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு புத்தி சாதுரியம் கொண்ட உங்களுக்கு கார்த்திகை மாதம் சூழ்நிலை அறிந்து செயல்படக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. உங்களோட நட்சத்திரநாதன் டிசம்பர் 4 வரைக்குமே வக்ரமாக இருக்கிறதுனால உங்களோட செயல்களில் ஒரு சில சமயம் தடுமாற்றங்கள் ஏற்படும். வரவுமே இழுபறியாக இருக்கும். நினைத்த வேலைகளை உடனடியாக நடத்தி கொள்ள முடியாமல் போகும் வாய்ப்பும் அமையும். அதனால கவனமாக இருங்க. லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேது பகவான் நன்மைகளை அதிகரிக்க செய்வார். வருமானத்தில் வழிவகுப்பார், கவலைப்படாதீங்க. மாதம் முழுவதுமே சுக்கிர பகவானோட சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும்.
குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை அமையும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். சனி பகவானால தாயாரின் நலனில கொஞ்சம் கவனமா இருங்க. புதிய சொத்துக்கள் வாங்கும்போது வில்லங்கம் இல்லாமல் பார்த்துக்கிறது நன்மையை கொடுக்கும். சனி பகவானின் பார்வைக்கு நீங்க ஆட்பட்டிருக்கிறதுனால தொழில் வருமானத்துல தடை என கொஞ்சம் ஒரு சில வாய்ப்புகள் அமையும். அதனால கவனமா இருங்க. செஞ்சுட்டு வர வியாபாரத்துலேயுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். புதிய தொழில் செய்யணுங்கிறவங்க கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. மாதத்தின் பிற்பகுதி உங்களுக்கு யோகமானதாக இருக்குது. அந்த சமயங்களில் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் அனைத்து சங்கடங்களுமே உங்களை விட்டு விலகும். மாணவர்கள் படிப்பில் அக்கறை காட்டணுங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம் இந்த கார்த்திகையில் நவம்பர் 19, 20 வருது. அதிர்ஷ்ட நாட்களில் பார்த்தா டிசம்பரில் 5, 9, 14. விருச்சிகம் ராசியில் இருக்க கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக செவ்வாய்க்கிழமையில முருகனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கை நன்மை தரும் வகையில் அமையும். மேலும் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் சரவண பவா அப்படின்னு சொல்லிட்டு 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனது அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.